சத்துரு அநேக குடும்பங்களை அழித்து கொண்டிருக்கிறான். அநேக குடும்பங்களிலே ஜெப ஆவி இல்லாமல் போய்விட்டது. அநேக குடும்பங்களுக்குள்ள சண்டையின் ஆவிகள், அநேக சபைகளுக்குள்ள பிரிவினையின் ஆவிகள், அநேக இடங்களில் இருக்கிற ஒரு சபைக்கு ஒரு சபை விரோதமாக இருந்து கொண்டிருக்கிற அநேக காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இவைகளெல்லாம் மாற்றப்பட ஆண்டவர் இந்த நாட்களில் நம்முடைய ஜெபங்களை கேட்டு ஒரு எழுப்புதலை ஆண்டவர் தர வேண்டும். அதற்காகத்தான் நாம் காத்திருக்கிறோம். ஆயினால் இடிக்கப்பட வேண்டிய இடிக்கப்பட வேண்டும், கவிழ்க்கப்பட வேண்டியது கவிழ்க்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டியது அழிக்கப்பட வேண்டும், பிடுங்கப்பட வேண்டியது பிடுங்கப்பட வேண்டும். ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யத்தான் இந்த நாளில் ஊழியர்களை அழைத்திருக்கிறார். கைகளை சுற்றி இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்கள் சபைக்கு விரோதமாய், உங்கள் ஊழியங்களுக்கு விரோதமாய் இருக்கிற பயங்கரமான சத்துருக்களின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த வேளையில் தாமே நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் இறங்கி அற்புதங்களை அடையாளங்களை செய்யத்தக்கதாக உனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற சத்துருக்களின் கிரியைகளை ஆண்டவர் அழிப்பாராக, ஆண்டவர் அதை இடிப்பாராக, ஆண்டவர் அதை பிடுங்கி போடுவாராக, ஆண்டவர் அவைகளை கவிழ்த்து போடுவாராக. சத்துரு வெட்கப்பட்டு ஓடுகிறான். இந்த தேசத்தில் ஆண்டவரே உங்க நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம், எங்கள் பட்டணங்களுக்காக ஜெபிக்கிறோம், எங்கள் ஊர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்தினாலே எதெல்லாம் சத்துரு கட்டி எழுப்பியிருக்கிறானோ, எதெல்லாம் உம்முடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறதோ அவைகளை மாற்றி அமைப்பதற்கு தேவன் இந்த நாட்களில் இறங்கி கிரியை செய்கிறதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து லேகியோன் என்ற அந்த பிசாசு ஒரு மனிதனை பிடித்திருந்த போது அவன் அந்த வட்டாரம் முழுவதிலும் அவனுடைய ஆளுகையை வைத்திருந்தான். அவன் தன்னைத்தானே குத்தி கொண்டிருந்தான், அவன் தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டிருந்தான். அவனை கட்ட ஒருவனாலும் முடியாமல் இருந்தது. அவன் அந்த பக்கங்களில் வருகிற மக்களுக்கு தீங்கு செய்து வந்தான். ஆண்டவராய் இயேசு அவனை பார்த்து, நீ யார், உன் பேர் என்ன என்று கேட்கும்போது லேகியோன், அநேக பிசாசுகள். அவன் சொல்றான், இந்த எல்லையை விட்டு என்ன போக விடாதிரும், நாங்கள் இந்த எல்லையிலே தான் இருக்க விரும்புகிறோம், எங்களை இந்த எல்லையை விட்டு நீ துரத்தி விடாதிரும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு மனிதனுக்குள் ஆயிரக்கணக்கான பிசாசுகள் குடிகொண்டு அவன் மூலமாக அந்த வட்டாரம் முழுவதையும் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம்.
மூன்று விதமான ஏரியாக்களிலே யுத்தம் பண்ண வேண்டும். ஒன்று, மனிதர்களை பிடித்திருக்கிற இந்த அசுத்தாவிகள், அவர்களை பிடித்த அந்த வீடுகள், அவங்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதம், அவனுக்கு இருக்கிற சுகம், அவனை கொல்லுவதற்கு திட்டமிடுகிறதை பார்க்கிறோம். ரெண்டாவது, அந்த வட்டாரத்தில் இருக்கிற மந்திரவாதிகள், தந்திரவாதிகள், அந்த வட்டாரத்தில் இருக்கிற தவறான கல்ட் உபதேசங்கள், தவறான காரியங்களை செய்கிற மக்களிடத்தில் நம்ம எதிர்த்து நின்று போராடி ஜெயிக்க வேண்டும். அப்படிப்பட்ட வெள்ளிசூனி ஆவிகள், பலவிதமான போராட்ட ஆவிகள் மக்கள் வைத்த அந்த எல்லைகளை ஆளுகை செய்து கொண்டிருப்பார்கள். ஒவ்வொரு கிராமங்களை இந்தியாவில் எடுத்து பார்த்தால் இப்படிப்பட்ட மந்திரவாதிகள் அந்த வட்டாரத்திலே இருந்து அந்த கிராமங்களையே ஆளுகை செய்து கொண்டிருப்பார்கள். அவைகளெல்லாம் முறியடிக்கப்பட வேண்டும். கரம் உயர்த்தி ஆண்டவரை, இந்திய தேசத்தில் 6,30,000 கிராமங்கள் இருக்கிறது. இந்த கிராமங்களுக்கு விரோதமாய் நிற்கிற இந்த ஆவிகளை மாற்றி அற்புதமாக விடுதலையாக்கி இயேசுவின் நாமத்தினாலே அவைகளை நாங்கள் மாற்றி போடுகிறோம். எப்படி ஆயினும் உம்முடைய சத்தியத்தை இந்த ஜனங்கள் அறிந்து உண்மை தெய்வத்தை காணத்தக்கதாக உன் கண்களை குருடாக்கி இருக்கிற இந்த பொல்லாத பிசாசானவன், இப்பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் விலகி போவானாக. அதற்கு பின்பு வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகள், இரண்டாம் வானத்தில் குடிகொண்டிருக்கிற அசுத்த ஆவிகள், அநேக தேசங்களிலே ஆளுகை செய்து கொண்டிருக்கிற அந்த இரண்டாம் வானத்தில் இருக்கிற அந்த அசுத்த ஆவிகளுக்கு விரோதமாக போராட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இப்படி மூன்று நிலைகளில் இருக்கிற இந்த போராட்டங்களை ஜெயிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த லேகியோன் பிசாசு அந்த எல்லைகளை விட்டு தங்களை துரத்தக்கூடாது என்று கேட்கிறது. எல்லை பிசாசுகள், எல்லைகளை விட்டு ஓடாமல் இருக்கிற பிசாசுகள், ஒரு ஊரை விட்டு, உன் வட்டாரத்தை விட்ட, உன் வீட்டுக்கு மேலே இருக்கிற எல்லா மேக மண்டலங்களை விட்டு ஓட ஆண்டவர் இன்றைக்கு கிருபை தருவாராக. நீ ஜெபம் பண்ணும்போது பிசாசுக்கு ஏற்று நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து ஏற்கனவே சகல சத்துருக்களையும் கல்வாரி சிலுவையிலே ஜெயித்த ஆண்டவர் உனக்கு உள்ளே உன்னோடு கூட இருக்கிற இந்த ஆண்டவரை நீ நோக்கி பார்ப்பாயானால் ஆண்டவர் உன் மூலமாக அற்புதங்களை செய்ய வல்லமை உடையவராக இருக்கிறார்.